ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அண்ட் இந்த audio launch வந்து ஸ்பெஷல். ஏன்னா கல்யாணத்துக்கு அப்புறம் நான் அட்டன் பண்ற முதல் audio launch. R V Udhayakumar sir, K Rajan sir, Mysskin sir and Shanthi master, Yogi Sethu sir, Santhosh Anna, Snehan Snehan அண்ணா எல்லாருக்குமே first of all thanks. Radhika master சார்பாக என்னோட thanks. Vanshika கதை ஒரு லவ், அதை நான் தனியாக டீல் பண்ணிக்கிறேன். ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அண்ட் இந்த audio launch வந்து ஸ்பெஷல். ஏன்னா கல்யாணத்துக்கு அப்புறம் நான் அட்டன் பண்ற முதல் audio launch. ஸோ ரொம்ப எமோஷ்னலா இருக்கு. And thank you. And first thanks வந்து ஃபேமிலிக்கு, அம்மா, அப்பா, மாமா அண்ட் ஃபேமிலிக்கு ரொம்ப thanks. ஏன்னா நீங்க போய் எப்போ நாங்கள் சப்போர்ட் பண்ணி நிக்கிறோம்னு சொன்னதுக்கு ரொம்ப நன்றி. And Radhika master, thank you so much, love you master. ஏன்னா மாஸ்டரோட டெபியூல நான் இருக்கேன்றப்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏன்னா அம்மாவோட சீனியர், அம்மா பார்த்து இன்ஸ்பயர் ஆகி நான் அவங்க கிட்ட வளர்ந்து இன்னைக்கு அவங்க படத்துல நான் நடிக்கிறன்றப்போ எனக்கு ரொம்ப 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 பெருமையா இருக்கு. மாஸ்டர்ன்ற ஒரு சின்ன பயம் இருக்கும். பட் மாஸ்டரோட இந்த படத்துல ஒர்க் பண்ணும்போது அந்த பயம் போய் பயங்கர ஜாலியா கம்ஃபர்டபுளா இருந்தாங்க. Thank you master. அவ்வளவு கம்ஃபர்டபுள் வந்து எனக்கு மட்டும் இல்ல, ஹோல் டீமுக்கு கொடுத்ததுக்கு ரொம்ப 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 நன்றி. And special thanks to Dhanshika அக்கா. நான் ஃபர்ஸ்ட் டைம் உங்க கூட ஒர்க் பண்றேன். ஒரு சின்ன பயம் இருந்துச்சு, பட் ஆனால் அவ்வளோ கம்ஃபர்டபுளா என்ன வச்சுக்கிட்டீங்க. நிறைய ஜாலி மூமெண்ட்ஸ், நிறைய ஃபன் எல்லாம் இருந்துச்சு. Thank you so much. And நீங்க வந்து ஜெய்சனை நான் மிஸ் பண்றோம், டிஓபி. ஸோ அவரை மிஸ் பண்றோம். அவ்வளோ அழகான டிஓபி, ஹோல் டீமே பயங்கர டீம். மைம் கோபி அங்கிளா இருக்கட்டும், அசோக் அண்ணாவா இருக்கட்டும், அண்ட் அஸ்தன் ரைட்ஸ் எல்லாருக்குமே ஒரு பெரிய பெரிய thanks. ஏன்னா வந்து என்ன குழந்தை மாதிரி டீம்ல பாத்துக்கிட்டாங்க. ரொம்ப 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 நன்றி. And thank you to press and media. கண்டிப்பா இது எல்லாமே வந்து நீங்க நல்ல விதமா கொண்டு போய் சேர்ப்பீங்கன்ற நம்பிக்கை. ஏன்னா நம்ம வந்து இந்த படத்தை கொண்டு வரணும், வேற யாருமே கொண்டு வர போறாங்க. சோ அதனால ரொம்ப நம்பிக்கை இருக்கு. Thank you so much. கண்டிப்பா டைம்னால நான் கொஞ்சம் பேசுறேன். நான் அப்புறம் நிறைய தனியா மாஸ்டர்கிட்ட பேசிக்கிறேன். Love you master. Thank you, thank you so much. ஆமா சே, அவன் தம்பினே நான் மியூசிக் டைரக்டர் ஞாபகம் வரல. வந்து என்னோட தம்பி வந்து இந்த படத்துல மியூசிக் டைரக்டர் ஆயிருக்கான். சோ ரொம்ப சந்தோஷமா இருக்கு, ரொம்ப ஹாப்பியா இருக்கு. ஆல் the பெஸ்டா. சேர்ந்து நம்ம எல்லாருமே ஜேர்னி பண்ணுவோம். Thank you.
அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். பத்திரிகை தொலைக்காட்சி நண்பர்களுக்கு வணக்கம். முதல்ல இந்த திரைப்படத்துல வந்து என்னுடைய பொண்ணுக்கு ஒரு அற்புதமான வாய்ப்பினை வழங்கிய மாஸ்டருக்கு மிகப்பெரிய நன்றி. குடும்பத்தின் சார்பாக என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். பொதுவாக ஒரு விஷயம் சொ பண்ணும்போது கேட்பாங்க, என்ன ப்ரூஃப் வச்சிருக்க, இதை கண்ணால பார்த்த சாட்சி இருக்கா அப்படின்னு ஏகப்பட்ட ப்ரூஃப் கேட்பாங்க. அந்த மாதிரி இதுக்கப்புறம் ராதிகா மாஸ்டர் எத்தனை படங்கள் எடுத்தாலும் இந்த படம் ஒரு பெரிய ப்ரூஃபா இருக்கும். நல்லா இருந்துச்சுங்க. இப்போ வந்தவங்க யோசிச்சேன், அதனால அந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடையணும். எனக்கு அதை அழகான லீடு கொடுத்துட்டு போனீங்க. இருந்தாலும் அந்த கொஸ்டின் வந்து கவிதா மேடத்துல தான் கேட்கணும்னு ஆசைப்படுறேன். கவிதா மேடம், வாங்க மேடம். ஓப்பனிங்ல நீங்க சொன்னீங்க இந்த மாதிரி பெண்களுக்கு வந்து முக்கியத்துவம் இல்லைன்னு. அதை வந்து நான் வந்து அவமதிக்கிறேன். ஏன்னா வந்து நாங்க எப்பயுமே பெண்களை முன்னிறுத்து அழகு பார்ப்பவர்கள் தான் நாங்கள். இதுக்கு ஜென்ஸ் எல்லாருமே கை தட்டணும், லேடிஸும் கை தட்டணும். எந்த துறையில நாங்க உங்களை வந்து பின்னோக்கி வச்சிருக்கோம் முன்னாடி. இப்ப கூட பாருங்க, இந்த இந்த இடம் கூட ஒரு ப்ரூஃப் தான். ராதிகா மாஸ்டர் மேடை ஏத்தி அழகு பார்த்து கணவர் இருக்கிற இடம் தெரியாம ஓரமா உட்காந்துருக்காரு. இது விட ஒரு பெரிய ப்ரூஃப் வேணுமா? கங்கை, யமுனை, கோதாவரி, சரஸ்வதி பெண்கள் நதியா ஓடுது. எங்கேயாவது ரோபோசங்கர் நதி, ஸ்நேக நதி ஓடுதா? கல்விக்கு அதிபதியார் சரஸ்வதி. எங்கேயாவது சுப்பிரமணியன் இருக்கா? அப்படி எல்லா இடத்துலயும் நீங்க தாய்மொழின்னு இருக்கு, தந்தை மொழின்னு இருக்கா, மாதா பிதா குரு தெய்வம்னு சொல்றோம். அங்கேயும் நீங்க தான். அப்படின்றப்ப என்ன வாழ்க்கையில எப்பவுமே இருக்கும். அதுக்கு என்னுடைய மனைவியை நான் உதாரணம் வச்சிருக்கேன். இதோட என்ன ப்ரூஃப் வேணும்? தாய்க்கு பின் தாரம் சொல்லுவாங்க. நான் தாரத்திலே தாயைத்தான் பாக்குறேன். அதனால வந்து அந்த வார்த்தை வந்து தவறான வார்த்தை என்பதை இந்த நேரத்துல நீங்கள் கைதுதான். ஏன்னா நம்ம உட்கார வச்சு ஆயிரத்தி கேள்வி கேட்கிறாங்க. அப்படின்றப்ப நீங்க சொன்னதான், நீங்க வீடு கொடுத்ததுனாலதான் தம்பி இதை கேள்றான்னு சொன்னீங்க. அதனால அந்த கேள்வியை கேட்டேன். Just for fun. But இருந்தாலும் இந்த திரைப்படம் மிகப்பெரிய வெற்றி அடையும் சொல்லி மனமார்ந்த வாழ்த்துக்கள். ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி என்னுடைய மகள் கொடுத்துருக்கீங்க மாஸ்டர். மாஸ்டருடைய சாங்ல ஒரு மூணு நாலு சாங் பண்ணியிருக்கேன். பட் இருந்தாலும் ஒரு சாங் வந்து சோலோ சாங் பண்ணியிருக்கேன். அது கூடிய விரைவில் அந்த பாட்டு வந்து மிகப்பெரிய ஹிட் ஆகும். அதற்கு வந்து மிகப்பெரிய நன்றி.
படத்து பேர் என்ன? ஹீரோவா நடிக்கிற படம்.
ஹீரோ அது கூடிய விரைவில் எல்லாத்துக்கும் இல்ல இல்ல கண்டிப்பா சொல்றேங்க,
படத்து பேரை சொல்றேன். இப்படி வைக்கப்படுறான்.
இல்ல கண்டிப்பா சொல்றேன். அது எல்லாம் நீங்கெல்லாம் ஆசீர்வாதம் பண்ணி எல்லா பத்திரிகை நண்பர்களும் ஊடக நண்பர்கள் ஆசீர்வாதத்தோடு தான்.
பட பேரு சொன்னா பப்ளிசிட்டி ஆகும்.
அப்படி அவ அம்பி படத்துடைய பேர் அம்பி சொல்லிட்டேங்க. அம்பி வந்து அந்த படத்தினுடைய பேர் அவங்க தம்பி நடித்திருக்கேன். அதனால அந்த அண்ணன்மார்கள் தான் வந்து மிகப்பெரிய சப்போர்ட் பண்ணணும் அப்படின்றத.
நம்பி இருக்கலாம்.
ஆஹா, அம்பி நம்பி
நீதான் தங்க கம்பி.
தங்க கம்பி, இதை விட வேற என்ன வேணும் மாஸ்டர்? உங்களுக்கு கண்டென்ட் வேணும் கண்டென்ட் வேணும் வந்ததுலேருந்து நீ கூட டார்ச்சர் பண்ணீங்க. ஸ்நேகம் வேணும். நானும் ரொம்ப நேரம் யோசிச்சோம் என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாம்னு. அப்புறம் கவிதா மேடத்தை உள்ள இழுக்கலாமான்னு யோசிச்சோம். அவங்களும் ஓகேன்னாங்க. அதனால அந்த கேள்வி நான் முன்னிறுத்தினேன். நன்றி. Thank you. I love you all.
நன்றி.